நண்பர்களை தேனி வளர்ப்பு கத்துக்கிட்டு இருந்தபடியே கணிசமான முறையில சம்பாதிக்கலாம் தேனி வளர்ப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு வீட்டில இருந்தே கத்துக்கலாம் வீட்டில இருந்தே நீங்க வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிக்கலாம் நல்ல பொருள் நாலு பேருக்கு உதவி செய்யறீங்க நீங்களும் சம்பாதிக்கிறீங்க நிறைய பேர் கலந்துகிட்டு சிறப்பாக தேநீர் வளர்த்து அருமையா நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்க நீங்களும் கலந்துக்குங்க இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் திருமதி ஜோஸ்வினா அவர்கள் இந்த வகுப்பு செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை மற்றும் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா மட்டும்தான் பதிவு செய்ய முடியுங்க அனட்டாமிக் வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜில் அப்படிங்கிற இடத்துல சர்ச் பட்டன்ல போய் பி ஃபார்மிங் அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட டேட்டாலாம் வரும் ஒரு விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம் விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னன்னா ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது நீங்க எவ்வளோ பணம் கொடுக்க முடியுமோ கொடுத்து டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம் வாருங்கள் நண்பர்களே தேனி வளர்ப்பை வீட்டிலிருந்து கற்றுக்கொண்டு நீங்கள் சுயசார்பு வாழ்க்கையில் தேனி வளர்ப்பின் மூலமாக சம்பாதித்து நிம்மதியாக வாழுங்கள்